முன்னாடியே போட்டுக்கிறீங்க நீங்க கடை எடுக்கலாமா அம்மா கறிக்கடை எடுக்கக்கூடாது தான் பெண் பேசினாலும் இல்லை பொண்ணன்னு பேசினார்ல தெந்த பொண்ணுன்னு பேசினாரு பொண்ணு சாமி தெந்த பொண்ணு சேர்ந்து டேடி காலே எங்கிட்டாலும் ஒத்துரும்பார்

நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதானே செய்ய முடியும் தெரியாத தொழிலெல்லாம் நின்றுட்டு இருக்க முடியாது நம்ம அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்ல எல்லாத்தையும் எடுக்க சொல்ல எடுக்கலாம் இல்லைன்னா அப்படி தான் போடுவேன் என்ன ஆனாலும் பரவாயில்ல ஹலோ நாகு எங்கப்பா நாகு வந்துருப்பா நான் நல்லா ஒரு நம்பர் கொடுத்தாங்க இதுல இருக்கு எடு சீக்கிரம் எடு இந்த கவர் குள்ள இருக்கு எடு பேப்பர் சத்தியமா மனசு சாத்தி தான் நீ கார் என்னோட கடன் சொல்ல வேண்டியதா சொல்ல அவளோ வேலை தான் செய்கிறோம் அவர் தான் கடை வச்சு கொடுத்தாரு கடை வச்சு கொடுத்தவங்களை கூப்பிடு அவங்க வந்து பேசிக்கிட்டோம் மீன் கடை இருக்கலாமாமா எல்லா கடையும் இருக்கலாமாமா கறி கடை இருக்கக்கூடாது பீஃப் இருக்கக்கூடாது இவங்களுக்கு ஆகாதுனாக்கா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது இவங்களுக்கு ஆகிறதா நம்ம செய்யணும் சிவாங்க போடுங்க கிடையாது அவரையும் <laughs> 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 மீன் கடை இருக்கலாம் இத்தனை கடை இருக்கலாமாமா அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா பீப்பு பிரச்சனை தான் வருமாமா